நான் கூட சொல்லாம, ஆ? ஏங்கம்மா, ஏங்கம்மா, வந்தவங்கள ஒரு வார்த்தை வாங்கம்மான்னு சொல்லாம பாக்கியத்தம்மா இங்க வந்தாங்களா?
ஏய், வந்தவங்களை யாரு நாங்க வாங்கம்மான்னு உன்னை வாங்கன்னு வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா நாங்க?
என்னைய. அப்புறம் கூப்பிடுறது இல்லைங்களா?
வந்தா நேரா வீட்டுக்குள்ள போகணும், இருக்கிறத திங்கணும், கிளம்பி போய்கிட்டே இருக்கணும். உன்னை வேற தனியா வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடுவாங்களா?
அப்புறம் கூப்பிடுறது இல்லையா?
யார கூப்பிடணும்?
பாக்கியத்தம்மா இங்க.
இல்ல, எனக்கு புரியல.
என்னை தான் கூப்பிடணும்.
எதுக்கு?
அப்ப நான் பெரிய ஆள் இல்லையா?
நீ பெரிய ஆளா?
ஆமா.
ஆமா, நான் உட்கார்ந்து இருக்கும் போது எனக்கு மேல நீ கொஞ்சம் பெரிய ஆளா தான் தெரியுவே.
சரி, அதெல்லாம் விடுங்க. பாக்கியத்தம்மா இங்க வந்தாளா?
அத மட்டும் தான் நீ கேட்கணும்.
பாக்கியத்தம்மா இங்க வந்தாளா?
அதத்தான் நீ கேட்கணும் என்கிட்ட. வந்தா பாக்கியத்தம்மா வந்தாளா, பாக்கியம் வந்தாளா, வரலையா, போனாளா, அதை தான் நீ என்னை கேட்கணும்.
சரி, வந்தாளா?
புரிஞ்சுச்சா? உன்னை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணும் பிடிக்கும், அதெல்லாம் நீ பேசக்கூடாது என்கிட்ட.
சரி, வந்தாளா?
என்னது வந்தாளா? எடுத்து
சரி, சொல்லுங்கம்மா, எனக்கு டைம் ஆகுது.
மரியாதையா கேளு யாரையுமே.
வந்தாங்களா?
என்னன்னு?
பாக்கியத்தம்மா இங்க வந்தாங்களா?
புரியல எனக்கு, கொஞ்சம் தெளிவா கேளு.
பாக்கியத்தம்மா வந்தாங்க.
இங்க கொஞ்சம் அமுத்தி விடு.
பாக்கியத்தம்மா வந்தாங்களா?
இல்ல, இது நீயா கேக்குற மாதிரி
வேணுமா?
இது என்னன்னு கொஞ்சம் கேளு அந்த கற்காப்பள்ளிய.
உன்னை யார் இங்க கூப்பிட்டாங்க நான் கேக்குறேன்? ஆ? வர்ற பக்கம் போற பக்கம் போற உன்னோட இதே எனக்கு இம்சையா போச்சு. ஒன்னா மாலா என்னை இம்சை எடுக்கல, இல்ல நீ இம்சை எடுக்கிற.
தெரிஞ்சிட்டியா என் பவர் என்னன்னு? மூக்குக்குள்ள போயிருச்சா கருமம்.
எல்லா கொள்ளம் தான் போகும்.
என்ன ஒரு இம்சை வந்ததுமே, வந்த நிமிஷம் அடுத்த நிமிஷமே வந்தது ஆன்னு ஏறிட்டா நான் என்ன பண்ண முடியும்? ஒரு பொறுமை இல்ல, ஒண்ணும்
வா, வா. ரொம்ப நடிக்காத வா.
என்ன மூக்குல போய் காதுல வந்துருச்சாட்டு இருக்குது.
உன்னை யார் கூப்பிட்டாங்க மொத?
இருக்குதா இல்லையான்னு தட்டி பாருமா.
ஆ?
சொல்றீங்க பின்ன.
பின்ன கேக்குற பின்ன நீ
ரிவீட், உனக்கே உன் டைலாக் ரிவீட்.
எங்கிட்ட நீ பேசி ஜெயிக்க முடியாது.
எனக்கு அதெல்லாம் பெருசு இல்ல. பாக்கியத்தம்மா இங்க வந்தாளா?
அம்மான்னு கேக்குறேன்.
பாக்கியத்தம்மா வந்தாங்களா?
ஏன் அழுகுற இப்போ?
இதான் மூக்குல தள்ளி.
சரி வா.
எங்க டீ வச்சுட்டு இருக்காளோ யாருக்கு தெரியும்?
மதிப்பா பேசு சாமி யாரையுமே, சரியா? ஆமா, கொலை கூட பண்ணிருவா, அவள அஞ்ச மாட்டா.
பார்த்தாவே அப்படித்தான் தெரியுது.
வா இங்க. பாவம்.
போடி குந்தாணி.
சரிங்க வா வா, இங்க வா, இங்க வாடி கற்காப்பள்ளி.
போடி.
சரி, ஆமா, எங்க பாக்கியம் நீ தான் வருவேன்னு சொன்னாங்க, நீ மட்டும் வந்து.
அதுதான் நான் முன்ன வந்துட்டு அவளை என்ன காணோம் பாருங்க.
லட்சுமி வரலையா?
ஆஹா, வந்துட்டா.
வந்துட்டாங்க. எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே நான் பேசுறேன்னா.
ஏடி லட்சுமி அக்கா.
அது எனக்கு என்ன வேணும் அக்கா?
யாரு?
லட்சுமி அக்கா.
லட்சுமி வந்துட்டாளான்னு கேக்குற, அவ வந்து ரொம்ப நேரம் ஆச்சுங்கிறாளே.
ஏண்டி கற்காப்பள்ளி, என்ன லட்சுமின்னு பேர் சொல்லி கூப்பிடுறியா?
அக்கா, உங்களை அக்கா தாக்கா சொன்னேன் நான், வாடி பொண்ணுன்னு சொல்ல.
பாக்கியம் அம்மாவாமா?
ஆ.
அவி சம்மந்தி, நீங்க என்ன வேணும்? அவளுக்கு அம்மா தானே வேணும்.
ஆமா.
அக்காவாமா நீங்க?
இந்த மரியாதை இல்லாம பேசி பழக.
கொஞ்சம் என்னங்கக்கா உங்களை கூப்பிடணும்? ஏங்கா?
ரொம்ப உனக்குலாம் ஆனா வர வர. ஆமா.
உங்களுக்கு என்னங்கக்கா உங்களை கூப்பிடணும்?
உங்களை என்னன்னு கூப்பிடணும்?
ஐயோ
கரெக்டாக தான் பண்ணியிருக்கிறாளே அவன்.
சரி, உங்களை என்னன்னு நான் கூப்பிடணும்?
இல்லை இருக்கட்டும்.
அக்கா பாக்கித்தம்மா வந்தாளா?
உட்காருங்க வாங்க.
அம்மான்னு கூப்பிடணும்.
சரி, அம்மா பாக்கித்தம்மா வந்தாளா?
ஆமா வந்துட்டு இருக்கிறா, வருவா இன்னும் கொஞ்ச நேரத்துல.
எங்க இருக்கிறா? என்னடி என்ன முன்ன வர சொல்லிட்டு அவளுக்கு பாத்தீங்களா எப்படி ஒரு இதுன்னு?
எங்க இருக்கிறான்னு கேக்குற? எவா எவா?
ஏய், அவ இவன கப்பு மூஞ்சுக்கு வந்துரும் உனக்கு. ஆமா,
என்னடி
என்னடி அவ இவன்னு பேசுற?
மரியாதை முக்கியம் வாழ்க்கையில, சோறை விட மரியாதை ரொம்ப முக்கியம்.
முக்கியம். என்ன எல்லாத்தையும் வாடி போடிங்கிற?
அவங்கிறது இவங்கிறது
லட்சுமி வந்துட்டாளான்னு கேட்டிருக்கிற, பாக்கிய
ஏன்டி ஒரு தங்கச்சியை போட்டு அடிக்கிற என்ன கேட்க
உன்னையெல்லாம் அப்படி கேட்டா.
வந்துட்டாங்கிற. என்ன கேட்டா?
வாடி போடி அவளுக்கு என்ன என்ன
ஏன் இவளுகளெல்லாம் கேட்கலையே, என்னைய மட்டும் கேட்டிருக்கிற நீ?
கேட்டனே, அதெல்லாம் கேட்டுட்டு நான் இவங்களுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் கேட்டேன்.
இவளுகளை கேளு. கேட்டிருக்கிறாளாம். அப்புறமே
என்னன்னு கேட்டேன்?
சும்மா சொன்னேன்.
என்னன்னு சும்மானா என்ன வேணாலும் சொல்வியா எனக்கு? இங்க பாருங்க, சும்மானா என்ன வேணாலும் உட்காந்து கொஞ்சம் சும்மானா என்ன வேணாலும் செய்வேன் எனக்கு.
பாத்தீங்களா, இதுலயுமே தெரியுது நான் தான் பெரியவன்னு.
யாரு
நானு
எல்லாமே எல்லாத்தையும் வாங்க
ஏக்கா நீ போண்டா கிண்டா தின்றாத, இங்கெல்லாம் போண்டா சுட்டுருக்க.
இங்க அது வரல வரல சொல்லிட்டு இங்க படுத்து கிடக்குறா.
கால் நல்லா எடுத்து விட்டு
என்னடி பாக்கியம்
சாப்பிட்றத
ஏன் சமந்தி எப்ப வந்து இங்க இங்கேயே படுத்துட்டு
துணிய போட்டு படுத்து
இங்க வா.
இருக்கிறீங்களா?
கிடக்குற இங்க.
நான் பார்க்கவே இல்லை உங்களை.
இது வந்து எங்க உசுர வாங்குது.
ஓ வேவு பாக்கறக்கான சுட்டு போட்டு படுத்துக்கிட்டியா
ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்களா படுத்து கிடக்குறான்னு?
நீ போத்திட்டு
நீ?
உனக்கெல்லாம் சொல்லணும்னு என்ன
படுத்துட்டு இருந்தா
பாக்கியா
இருக்குது?
தெரியல சமந்தி.
இல்ல நான் கேக்குறேன்,
வேவு பாக்கறக்கான சுட்டு போட்டு படுத்துக்கிட்டியா நீ?
நான் தான் இந்த வீட்டுக்காரங்களே.
நானு வேவு பார்க்க
பாக்கியா
மொத்தத்துக்கு அங்கேயே திருப்புமா.
நான் தான் இப்போ நைசல் பவுடர் போட்டுக்கிட்டு வேவு பார்க்க ஆரம்பிச்சுட்டு
நான்
வெக்க தாங்க முடியல, அதனால நைசல் பவுடர் போட்டிருக்கிற. நீ வேவாக்க அனுப்பிச்சு விட்டு படுத்து கிடக்குற நீ.
நீங்க வேற வந்துட்டு இப்படி முக்காடு போட்டு தூங்கிட்டு இருந்துக்கிறீங்க, எனக்கு தெரியல. நான் ஆர்வம் நினைச்சேன்.
சமைச்சு வாங்க, பெரிய பெரிய விஷயம் அதெல்லாம்.
பெரிய பெரிய விஷயங்களா?
ஆமா உட்காந்து
இந்த கற்கா பள்ளி பாத்தீங்களா, மறுகாதி எல்லாம் பேசுற எல்லாத்தையுமே வாடிங்கிறா
சம்மந்திய பார்க்காத, சம்மந்திய
பூமிக்கு பொறுக்காம போறதுக்கு அதெல்லாம்.
போடிங்கிறா.
பார்க்காத வரைக்கும் சம்மந்திய அவ்வளோ நியாயம் பேசுவா.
ஏண்டி?
சம்மதிய பார்த்துட்டா அவன் நாடகத்தை நீயே பாரு.
அம்மா
ஏன்டி ஒண்ணு சேர்ந்துட்டு கூட்டு போருக்கிறீங்க? இன்ன வரைக்கும் அவளை பேசிட்டு இருந்து இப்ப எதுக்குடி அவளை பேசுற?
போண்டா போண்டா சுட்டுருக்குறாங்களாமா கோல்டு வின்னர்ல.
நீ வடை சுட்டுட்டு இருக்கிறாங்களாமா, 15ஆம் நம்பர் பஸ்ல வருமாமா?
சரி, அவ கிடக்குற போண்டா தின்னு வாந்தி எடுத்துவேன்.
புரிஞ்சா?
சரி.
பஸ்ல வந்து எவன் இருக்கிறா?
நீங்க பேசு. போண்டா தின்னு வாந்தி எடுத்தாலும் வந்து பேசிட்டு இருக்கேன். நீங்க சொல்லுங்க.
போன வாரம் என்னமோ இவ கதை சிரிப்பா சிரிச்சுச்சாமே, அததான் கொஞ்சம் சொல்லு.
அவ எல்லா வாரம் தான் அவ கதை சிரிச்சுட்டு தான் இருக்குது.
இன்னும் யாருக்கு தெரியாது.
போன வாரம் கவனம் படத்துல அவ கதை சிரிச்சா சிரிச்சு.
ஆமா, மரியாதை கெட்டு போயிருண்டி.
நல்லா பேசு, நல்லா
யாரடி கேக்குற கதை சிரிச்சுதுன்னு?
நல்லா நல்லா பேசு, நல்லா பேசுங்க, நல்லா பேசு.
அடி கம்மன் ரெடி, உன்னை பத்தி ஒரு நாயை வெளியே வருதுன்னா நீ சொல்லவே விட மாட்டேன்.
நீங்க காலேஜ் போனீங்கல்ல,
நீங்க பேசுங்களேன், அதே பேச்சு பேசுறீங்க.
இந்த நாய் பேசக்கூடாது. ஆமா இருடி, காலேஜ் ஒன் நாயத்தாலே இப்ப எதுக்குடி பேசுறா இது லட்சுமி அக்கா?
ஆறு
ஏண்டி நீங்க எல்லாம் காலேஜ் போனீங்கல்ல, அந்த நாயத்தை விட இந்த நாய் ஒண்ணு சிரிக்கல.
ஆறு ஆமா
காலேஜ் போயிட்டு வந்தீங்க பாரு, 15ஆம் நம்பர் பஸ்.
ஆமா,
ஆமா, அதெல்லாம் யாரும் சிரிக்க கிடையாது,
அது நல்லா சொல்லுங்க.
உலகமே சிரிச்சிருச்சு.
கிடையாது.
ஏ என்ன ஆமா அப்படித்தான் சொன்னாங்க, கேளுங்கிற.
அதே மாதிரி நீங்க பஸ்ல ஏதாவது டிரைவர் கூட ஓடுனவங்க தான் எங்களுக்கு.
எப்படி கேட்டா? ஐயோ அருமையா கேட்டு போட்டேன்.
என்ன நீ இங்கேயும் பேசுற அங்கேயும் பேசுற?
அப்புறம் என்னை வச்சு பேச நல்லா இருந்துச்சு.
சொல்றீங்க பின்ன.
இல்ல எனக்கு புரியல.
காலேஜ்ல கேண்டீன்ல போய் வடை தின்னதை விடவா?
ஏண்டி பாக்கிய சும்மாவே உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறியே, இதெல்லாம் என்ன ஏதுன்னு நீ
கேண்டீன் பவுடர் போட்டிருக்கேன்னு சொல்லி கேண்டீன் போனு சொல்லாதீங்க.
நீ கேண்டீன் தான் போனேன்.
கேப்பியா மாட்டியா?
பவுல்ஸ் இப்ப எனக்கு வந்து சாப்பாடு வேணும்.
நீ இப்படி கொஞ்சாத என்னை பவுல்ஸ் பவுல்ஸ்னு கொஞ்சம் கொஞ்சம் என்னை உட்கார வச்சுக்கிறது.
பவுல்ஸ் அங்கிட்டு கல்ஸ் அங்க பாருங்க, கல்ஸுக்கு ஒரே ஆட்டம்.
எனக்கு என்ன பிடிக்கும் சின்ன பிள்ளையாட்டு உருக்கிட்ட நீதான் பொண்ணோ
ஆறு பவுல்ஸ்ன்னு சொன்னா நான் வந்து என்ன பேச முடியும்?
ஐயோ, இவங்க சின்ன பிள்ளையா?
என்னம்மா இப்படி எல்லாம்.
ஏய்
இவங்க சின்ன பிள்ளையா?
என்னை நீ வந்து இப்படி எல்லாம் பேசாத நான் சொல்லிட்டேன். ஆமா
லட்சுமக்கா, உங்களை நம்பி தானே வந்தேன். என்ன
ஏன்டி பாட்டு இழுக்கிற?
இழுத்து தள்ளு அவளை.
கேளுங்க.
மரியாதை கட்டு போயிருண்டி உனக்கு.
நீ போடி அவ கூட போடி, நீ போடி.
இவளை ஏன் போடி போடி
பாக்கியத்தம்மா.
கிட்ட வாமா, தயவு செய்து சொல்றேன், ஆளுக்கு ஒரு பக்கமா பிடிச்சி முடிய பிடிச்சி அடிக்கிறத விட கொஞ்சம் கொஞ்சம் பிச்சுக்கிட்டு போனீங்கன்னா பாத்திரம் விளக்குறதுக்கு ஆகும்.
ஓ நாங்க மட்டும்தான் அடிக்கிறவள, நீ எல்லாம் தொடர்றதே இல்ல.
என்னத்துக்கு சாத்திரத்தை போய் தொடுவானே அது போய் அங்கிட்டு.
இந்த கம்பி பிரஷ வச்சுக்கிட்டு இவளுக்கெல்லாம் எதுக்கு இத்தனை நாயன்னு நான் கேக்குறேன்.
ஊர்க்கோசரம் ஒசரம் உலகக்கோசரம் பேசிட்டு இருக்கிறேன்.
பாடி டிரைவருக்கு ஒரு ஓடனவளே.
நீ
நீ பொங்கலுக்கு பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிறதுக்கு இவன் மண்டைய முக்கி செவுத்துக்கு அடிச்சு விடு.
வீட்டுல இருந்து ஐயோ அமைச்சு விடுமா அமைச்சு விடுமா அமைச்சு விடுமா அந்த ஆளான சிங்கத்தை. இல்ல ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க, திருச்செங்கோட்டுல இருந்து பார்க்க வந்தாங்க சம்மந்தி ரெண்டு பேரு. அவங்க ஒரு சந்தேகத்தை கிளியர் பண்றதுக்கே வந்திருக்காங்க. என்னன்னு கேட்டது, வீடியோக்காக இவங்க வாய் இப்படி இருக்குதா, இல்ல நீங்க மைய கீய இப்படி வச்சு விட்டுறீங்களா அந்த பல்ல?
இல்ல இல்ல, முன்னாடியே க்ளோஸ் அப்ல காமிக்க சொல்லுங்க, எல்லாமே தெரிஞ்சிருக்கு.
கிட்ட வாங்க.
இந்த பல்ல வச்சுட்டு ஊறவே கொட்டு மேளம் போடுறா.
ஆ காட்டு. அவ்வளவுதாம்மா, ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் இல்லையா? பல்லு ரெண்டு பல்லுதாம்மா, மிச்சம் எல்லாமே அப்படித்தான் இருக்குது.
ஆமா ஆமா, அவங்க இருக்கிறதெல்லாம் பாருங்க.
அதனாலதான் பல்லுக்கு தகுந்த பேரு கற்காப்பள்ளி.
லட்சுமி அக்கா, பவளக்கொடி,
லட்சுமி அக்கா.
ம்.
எனக்கு ரொம்ப வெக்க தாங்க முடியல. அதனால நான் உள்ள ஏசில போய் உட்கார்றேன்.
சரி.
நான் போயிட்டேன்னு சொல்லி இவ கூட சேர்ந்து என்னை கழுவிடாதீங்க.
ஐயோ ஐயோ, நைட்டு எங்க தச்சீங்களோ.
இவ காலு பறந்து கேட்டுங்க.
வாங்க சம்பந்தி, நீங்களும் உட்காருங்க. ஏன் போறீங்க?
அம்மா யாரோ வராங்க பாரு பைக்ல, அது யாருன்னு பாருமா.
அது யாரோ வீட்டுக்கு வராங்க, அவங்க வீட்டுக்கு வரவங்களுக்கும் காமிச்சு வம்ப வர்றதுக்கு. சரி சாப்பிட்டியா?
வம்ப
இந்த தங்கச்சி பேரு அன்சிகா தானே?
ம்.
அன்சிகா. அடுத்த படத்துக்கு வந்து அவங்களுக்கே தப்பு கொடுக்குற அளவுக்கு வரப்போறான். ஏன் கேட்குறீங்க? விசேஷத்துக்கு வந்தோம், விசேஷம் முடிஞ்சிச்சு, நாங்கள் உட்காந்துருக்குறோம். 2-3 பேர் வராங்கன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள் எல்லாருமே.
ஜி
இப்படி உட்காரலாம், நல்லா இருக்கும். சரி உட்காருங்க, அப்படியே கூட உட்காருங்க.
வந்து இல்லதான் என் புள்ள பக்கத்துல உட்கார்றேன்.
சென்னை போயிட்டு வந்தாங்களா? சென்னை போயிட்டு வந்து முடிஞ்சிருச்சுமா, 3 நாள் முடிஞ்சிருச்சு. அதனால லைவ் அங்கே போட்டுட்டு இருந்தோம். சென்னையிலேருந்து வந்துட்டு உறவுகளே எங்கள் அம்மா வீட்டில் விசேஷம், அதுக்காக வந்திருந்தோம். விசேஷம் முடிஞ்சிருச்சு. இனி சாப்பிட்டு கிளம்புறது தான். அப்படியே முடிச்சுட்டு அடுத்து வந்து நாளைக்கு ஒவ்வொரு நல்ல ஒரு கண்டென்ட்டாக எடுத்து யோசிச்சு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுவேன். தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அங்கே பேசிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அந்த 6 அடி கூந்தல நீவிட்டே இருக்காட்டி என்ன?
ஆமாம், இந்த பஸ் செல்லுக்கு நேரம் கழிச்சு. ஆமாம், வந்துட்டாளுங்க. இனி இவளுங்க பேச்சு தான் பெரிய பேச்சாக இருக்கும். முடிச்சிருமா அதோட.